வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சவரன் விலை எண்பதாயிரத்து தொட்ட நேரத்தில் பத்து கிராமோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாயை தாண்டி கடந்து ஒரு புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன? மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இதுவரை இருக்கா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பத்தாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டாக காணப்பட்டது. மேற்கொண்டு நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய் விலையேற்றதோ பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தா காணப்படவில்லை. எட்டு கிராம் எண்பத்தி ஆறாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாக காணப்பட்டது. ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய உச்சத்தோட எண்பத்தி ஏழாயிரத்து முந்நூற்றி இருபது ரூபாயும் பத்து கிராம் ஒரு லட்சத்து ஏழாயிரத்து அறுநூத்தி இருபதாக காணப்பட்டது. ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபாய் விலையேற்றத்தோட ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து நூற்றி ஐம்பதாக காணப்படுது. இதே வேளை நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்தி இரநூறா காணப்பட்டது. பதினைந்தாயிரத்தி முந்நூறு ரூபாய் விலையேற்றத்தோட பத்து லட்சத்து தொண்ணூற்றி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாவாக காணப்படுறதில்ல. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாக காணப்பட்டது. நூத்தி நாற்பது ரூபாய் விலையேற்றத்தோட வரலாற்றுல முதன்முறையாக பத்தாயிரத்தி ஐந்து ரூபாய் அப்படிங்கிற உச்சகட்ட விலையில காணப்படுற விலை எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாக காணப்பட்டது. ஒரே நாளில் எழுபத்தி எட்டாயிரத்துல எண்பதாயிரம் ஆயிரத்து நூத்தி இருபது ரூபாய் விலை உயர்ந்து எண்பதாயிரத்து நாற்பது அப்படிங்கிற இதுவரை இல்லாத உச்சகட்ட விலையில காணப்படுற விலை பத்து கிராம் தொண்ணூத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. ஆயிரத்தி நானூறு ரூபாய் விலையேற்றத்துடன் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஐம்பது ரூபாய் அப்படிங்கிறத கடந்து ஒரு லட்சத்தை கடந்து காணப்படுற விலை நூறு கிராம் ஒன்பது லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா காணப்பட்டது. பதினான்காயிரம் விலையேற்றத்தோட பத்து லட்சத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு ஏற்றம் சரிவாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் ஏற்றத்தின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே இருக்கு. வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை எண்பத்தி ரெண்டாயிரத்துலேருந்து எழுபத்தி ஏழாயிரம் எழுபத்தி எட்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க விலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையோட குறைவான விலையில நீங்கள் தங்கம் வாங்கணும்னா பதினெட்டு கேரட்டில் வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் எட்டாயிரத்தி நூற்றி எழுபதாக காணப்பட்டது. நூற்றி பதினைந்து ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட எட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஐந்து அப்படிங்கிற உச்சகட்ட விலையிலும் எட்டு கிராம் அறுபத்தைந்தாயிரத்தி முந்நூற்றி இருபதாக காணப்பட்டது. ஒரே நாளில் தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் விலை ஏற்றத்தோட அறுபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பதாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் எண்பத்தி ஓராயிரத்து எழுநூறாக காணப்பட்டது. ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் விலையேற்றத்தோட எண்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாம். நூறு கிராம் எட்டு லட்சத்து பதினேழாயிரமாக காணப்பட்டது. பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய் விலையேற்றத்தோட எட்டு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுது. கடந்த பத்து நாட்களாகவே தங்கத்தோட விலையானது ஏற்றத்தில் காணப்படுற வேலையில கடந்த ஒரு வாரத்தில், அதாவது இந்த வாரத்தில் மட்டும் வந்து கடுமையான ஏற்றத்தில் காணப்படுது. அதே போல வாரத்தோட முடிவில் வந்து ஒரு பெரிய காட்டை காட்டி விட்டுருச்சு. நம்மளுக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு மேலே தங்கத்தோட விலை உயர்ந்து காணப்படுது. தங்கத்தோட விலை இப்படி உயர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் வந்து பல்வேறு நாடுகள் மேலே டாரிஃப் போட்டுட்டு இருக்காங்க. அதே போல் பல்வேறு முதலீட்டாளர்களும் தங்கத்தை இப்போ வந்து ஒரு பாதுகாப்பான முதலீடாக பார்க்கறதுனால தங்கத்தில் முதலீடு செய்றாங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாக வரலாற்று உச்சங்களை தொட்டு கொண்டே வருது ஒவ்வொரு நாளும்.